ராமானுஜாய நமஹ நமஸ்காரம். அடுத்த Divya Desam Thirupaadagam அப்படின்ற க்ஷேத்திரம். இந்த பாடகம் அப்படின்ற க்ஷேத்திரத்தில் பெருமாள் அமர்ந்த கோலத்தில் 27 அடியான பாண்டவ தூத பெருமாள் அப்படின்ற நாமத்தில் சேவை சாதிக்கின்றார். பாண்டவர்களுக்கு தூதனாக போய் துரியோதனனுக்கு கிட்ட போய் நெகோசியேஷன், பாண்டவர்களுக்கு ராஜ்யம் கொடுக்கணும் அப்படின்னு நெகோசியேஷன் பண்ண போன பெருமாள், பாண்டவர்களுக்காக உதவி செய்த பெருமாள், பாண்டவ தூத பெருமாள். நிக்கல, இவர் நின்ற கோலத்துல இல்ல, சயன கோலத்துல இல்ல, அமர்ந்த கோலத்தில் 27 அடி அவ்வளவு பெரிய பெருமாள் இந்த பெருமாள். இந்த க்ஷேத்திரத்தின் ஸ்தல புராணத்தை இப்பொழுது நாம் அனுபவிப்போம். என்ன ஸ்தல புராணம் அப்படின்னு பார்த்தால், இப்போ பெருமாள் வந்து பாண்டவ தூதனாக போகச்ச துரியோதனுக்கு தெரிஞ்சிடுறதுதான். அப்பொழுது அவன் வந்து ஒரு புற்று வந்து நோண்டி அதுக்கு மேல ஒரு கார்பெட் மாதிரி போட்டு அது மேல ஒரு ரத்ன சிம்ஹாசனம் வந்து கிருஷ்ணருக்காக போட்டு வச்சுட்டாராம். இப்போ கிருஷ்ணர் வந்து துரியோதனனுடைய சபைக்கு போய் அந்த ரத்ன சிம்ஹாசனத்தில் போய் உட்காரும் போது அவர் வந்து அந்த புற்றுக்குள்ள விழுந்துட்டாராம். அந்த புற்றுக்குள்ள மல்லர்கள்லாம் இருக்கா. இப்போ துரியோதனன் என்ன நினைச்சான், இந்த மல்லர்களை வைத்து கிருஷ்ணரை மாய்த்து விடலாம் அப்படின்னு நினைக்கும் போது கிருஷ்ணர் வந்து விஸ்வரூப தரிசனம் காட்டினாராம். துரியோதனன் பயந்து போயிட்டான். இதை கேட்டுட்டு இருக்கும் போது ஜனமேஜயனுக்கு ஒரு ஆசை பெற்றானாம், இந்த பெருமாளை சேவிக்க வேண்டும் அப்படின்ற ஆக்ஞையில் பெருமாளை குறித்து தபஸ் செய்யும் போது பெருமாள் இந்த ரூபத்தில் 27 ஃபீட் 27 அடி பெரிய பெருமாளாக அந்த பொத்துலேருந்து பார்க்கச்சு பெருமாள் எவ்வளோ அழகா இருப்பாரோ அதே ரூபத்தில் பெருமாள் சேவை சாதிக்கின்றார். இந்த க்ஷேத்திரத்துக்கு போய் நாம் எல்லோரும் இந்த பெருமாளை சேவிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தித்துக் கொண்டு அடியேன் முடித்துக் கொள்கின்றேன். நமஸ்காரம்.
ரோகபுரவிஹாரா ஸ்ரீரங்கபுரவிஹாரா ஜய கோதண்ட ராமாவதார ரகுவீர ஸ்ரீராம்.